இன்றைய தினம் சேலம் மேற்கு மாவட்ட வலுதூக்கு சங்கம் தமிழ்நாடு வலுதூக்கு சங்கம் அனுமதியுடன் கேஜி ஆஞ்சநேயா ஜிம் இணைந்து நடத்தும் bench press classic powerlifting championship மிகவும் வெகு விமர்சனம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போட்டியிலே ஒரு முந்நூறு நபர்கள், ஆண்கள், பெண்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய எல்லா தகுதி வாய்ந்த வீரர்கள், வீராங்கனைகள் இதில் தேர்வு செய்யப்படுபவர்கள் அடுத்து மாநில லெவலும் அடுத்து ஆசிய லெவலும் பங்கு பெற்று சேலம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்ப்பார் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, எனது பெயர் எஸ் பாலகிருஷ்ணன், மேட்டூர் டேம். நான் பல்வேறு பொறுப்புகள் இருந்தாலும் எனக்கு இந்த உட உடற்பயிற்சி துறையும் நாடகத்துறை தான் என்னுடைய உயிர் என்று இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் இந்த வீரர் வீராங்கனைக்கு என்னால் முடிந்த உதவியை செய்து இவர்களை ஊக்கப்படுத்தி எல்லாத்தையும் வளர வைப்பேன் என்று நவம்பர் மாதம் வெஸ்ட் மேற்கு மாவட்டம் சார்பாக மேட்டூர் அணையில் மிக பிரம்மாண்ட அளவில் ஒரு பெஞ்சு பிரஸ் போட்டி தமிழ்நாடு வலுது சங்க அனுமதியுடனும் மேரு மே சேலம் மேற்கு மாவட்ட அனுமதியுடனும் மே மேட்டூர் அணையில் மிகவும் பிரமாண்ட முறையில் பெஞ்சு பிரஸ் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் மேற்கு மாவட்ட வலுதூக்கும் சங்கமும் கேஜி ஆஞ்சநேயா ஜிம்மும் இணைந்து சேலம் மேற்கு மாவட்ட வலுதூக்கும் வீரர்களுக்கான classic power lifting, bench press and dead lift போட்டிகளை இன்று இந்த கல் கல்லூரியிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்லூரிக்கு இப்பொழுது முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். இந்த போட்டியினுடைய நடுவர்களாக சேலம் கிழக்கு மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டத்தினுடைய நடுவர்கள் மற்றும் தமிழ்நாடு வலுதூக்கும் சங்கத்தினுடைய நடுவர்கள் ஆகியோர்கள் வருகை புரிந்து இந்த இங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியிலிருந்து தேர்வு பெறுகின்ற வீர வீராங்கனைகள் அடுத்த மாதம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கோவையில் நடைபெறக்கூடிய மாநில அளவிலான classic power lifting, bench press, dead lift போட்டிக்கு தேர்வு பெறுவார்கள். இந்த போட்டியிலிருந்து மேலும் மாநில போட்டியில் கலந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய வீரர்களிலிருந்து தேர்வு வருகின்ற வீரர்கள் தேசிய போட்டிக்கு தேர்வு வருவார்கள். Sub junior, junior, senior, masters என்ற பிரிவுகளில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சப் ஜூனியருக்கு உண்டான வயதானது பதினெட்டு வயதிற்குள்ளும், இருபத்தி மூன்று வயதிற்குட்பட்ட வீரர்கள் ஜூனியர் வீரர்களாகவும், முப்பத்தி ஒன்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய வீரர்கள் சீனியர் வீரர்களாகவும், நாற்பது வயதிற்கு டு ஐம்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய வீரர்கள் மாஸ்டர் ஒன் மற்றும் ஐம்பது மற்றும் அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய வீரர்கள் மாஸ்டர் டூ, ஐம்பது டு அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய வீரர்கள் மாஸ்டர் த்ரீ, அறுபது எழுபது வயதிற்கு மேற்பட்ட வீரர்கள் அனைவரும் மாஸ்டர் ஃபோர் என்கின்ற முறையிலே உடல் எடை பிரிவிலேயும் ஆண்களுக்கு தனி உடல் எடை, பெண்களுக்கு தனி உடல் எடை எடுத்து உடல் எடை பிரிவிலேயும் ஒன்பது ஒன்பது கிளாஸ்களுக்கு தனித்தனியாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் முதல் இரண்டு மூன்றாம் இடங்களுக்கு உண்டான பதக்கங்கள் வழங்கப்படுகின்றது. மேலும் ஒவ்வொரு பிரிவிற்கும் கேடயங்கள் வழங்கப்படுகின்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு கேடயங்கள், வெற்றி பெற்ற உடற்பயிற்சி நிறுவனங்களுக்கு கேடயங்களும் வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம்.
காலை வணக்கம். மிகச் சிறப்பான முறையில் இந்த மாவட்ட அளவிலான வலுதூக்கும் போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முழு ஏற்பாடினையும் மிஸ்டர் கமலக்கண்ணன் ஏற்பாடு செய்துள்ளார். அவருக்கு உறுதுணையாக அவருடைய நண்பர்கள் மற்றும் அஹ், கழக பொறுப்பாளர்கள், மாநில வலுதூக்கும் சங்கத்திலிருந்து வந்து வருகை தந்திருக்கின்ற இந்திய ரயில்வேயின் சிறப்பு பயிற்சியாளர் திரு நாகராஜன் மற்றும் கமலக்கண்ணன், அவருடன் பயிற்சிக்கின்ற பாலகிருஷ்ணன் சார், எங்களுடைய பொன்சடையன் அண்ணன் அவர்களெல்லாம் சிறந்த சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் வீரர்கள் அடுத்த மாதம் நடைபெற இருக்கின்ற மாநில போட்டியில் கலந்து கொள்வார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.